தமிழகத்தில் நடக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருப்பதாக தொடர் குற்றச்சாட்டுகள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது வந்த வண்ணம் உள்ளன. பொதுவெளியில் என்ன தினந்தோறும் நடக்கிறது என்பது எல்லாம் ஸ்டாலின் தெரிந்து கொள்வது இல்லை என்றும், வெளியில் நடக்கும் விஷயத்தை ஸ்டாலின் காதுக்கு செல்லாமல் பார்த்துக் கொள்ளும் வேலையை சுற்றியிருக்கும் அந்த 4 நபர்கள் பார்த்துக் கொள்வதாக அரசியலில் பார்வையாளர்கள் கூறி வரும் நிலையில் உறுதிபட தகவல் ஒன்று வெளியாகி அறிவாலயத்தை பரபரப்பாக செய்துள்ளது.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைஞர் கருணாநிதி இருக்கையில் ஸ்டாலின் கட்சியில் ஒவ்வொரு படியாக மேலேறி வந்தாலும் அரசியலில் உள்ள நுணுக்கத்தை தெரிந்து கொள்ளவில்லை என்றே கூறப்படுகிறது. ஸ்டாலினுக்கு பதவி கொடுக்கும் கலைஞர் அவரை முழுமையாக தகுதி வாய்ந்த பிறகே அவருக்கு முதல்வர் பதவி கொடுத்ததாகவும், ஸ்டாலின் அரசியல் தெரிந்து கொண்ட பிறகுதான் கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் அரசியல் தெரியவில்லை. ஒரு விஷயம் நடந்தால் அதனை எப்படி கையாளுவது என தெரியாமல் சுற்றியிருக்கும் நபர்களே ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஸ்டாலினை தொடர்ந்து அவரது மகனான உதயநிதியை அரசியலில் கொண்டு வந்த ஸ்டாலின் முழுமையாக அரசியலில் ஈடுபடுத்தாமல் நேரடியாக எம்எல்ஏ சீட், அதனைத் தொடர்ந்து ஒரு வருடத்தில் அமைச்சரவையில் இடம் என கொடுக்கப்பட்டது. உடனடியாக துணை முதலமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஸ்டாலின் மகனுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட முழுமையாக கொடுப்பதில்லை என விமர்சனம் அவர் மீது இருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் ஆட்சி மீது ஏராளமான விமர்சனம் இருக்கிறது. அதே போல சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற ஸ்டாலின் தவறிவிட்டார் என்றும், தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையாக மாறி வருகிறது எனவும் தொடர் குற்றச்சாட்டுகள் நீண்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் முதல்வர் அருகில் 4 பேர் சொல்வதை கேட்டு மட்டுமே ஸ்டாலின் கேட்டு நடந்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது போட்டுக் கொடுக்கும் புள்ளிகளின் புரணி செய்திகளை முதன்மையானவர் ரொம்பவே ரசிக்கிறாராம். அதிகாரிகளின் பந்தாட்டம் தொடங்கி கட்சி ஆட்களின் ஏற்ற இறக்கம் வரையான அனைத்து விஷயங்களும் போட்டுக் கொடுக்கும் புள்ளிகளால் தான் அரங்கேறுகின்றனவா. யார் என்ன சொன்னாலும் உரிய ஆட்களிடம் விசாரணை நடத்தாமல் அப்படியே நம்பி நடவடிக்கை எடுப்பது நியாயமா என கோட்டைக்குள் ஆதங்க குரல்கள் கேட்க தொடங்கியிருக்கின்றன. முதல்வரை சுற்றி இருக்கும் 4 பேரைத்தான் கோட்டையின் அத்தனை அதிகாரிகளும் குறிவைத்து குற்றம் சாட்டுகிறார்கள். முதன்மையானவரின் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ள சொல்லி சில அதிகாரிகள் ஆஃப் the record கடிதங்களும் எழுத தொடங்கியிருக்கிறார்களாம். சொந்தமாக ஸ்டாலின் முடிவெடுக்காமல் இவர்கள் சொல்வதை கேட்டே நடப்பதாக அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. மேலும் அந்த 4 பேர் சீனியர் அமைச்சர்கள் என்றும் இல்லை, அவர்கள் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் என கூறப்படுகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.